இன்னைக்கு என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, பெண்கள் தங்களோட உடம்பை பரிசுத்தமாக பார்த்துக்கொள்ளணும், அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களும் தங்களோட உடம்பை பரிசுத்தமாக தான் பார்த்துக்கணும். ஆண்டவர் பெண்ணுக்கு மட்டும் தான் சொல்லணும்னு சொல்ல, எல்லாரும் அந்த ஆண்டவர் நமக்கு தந்த உடம்பை பரிசுத்தமாக பார்த்துக்கணும். ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, தேவனுடைய ஆலயத்தை ஒருத்தன் கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பாருங்கிறாரு. தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாக இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம்ன்றாரு. தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தா ஒருத்தனை கெடுப்பாராம். தேவனுடைய ஆலயம் எப்பவுமே பரிசுத்தமா இருக்கணுமா. அந்த ஆலயம் எதுன்னு கேட்டா கட்டிடமோ ஒரு இதோ சொல்லலை, நம்ம தான் அந்த ஆலயங்கிறாரு. நம்ம இந்த சரீரம், இந்த ஆத்மா தான் அவரோட ஆலயம், அவரோட வாசம் பண்ற ஆலயமா இருக்கு. அதனால ஆணோ பெண்ணோ ரெண்டு பேரும் தங்களோட உடம்பை கண்டிப்பா பரிசுத்தமா பார்த்து கொள்ளணும். பரிசுத்தமா இருக்கிறது, தேவையில்லாத காரியங்கள் நம்ம உடம்புக்கு சீர்கெடுகிற விஷயங்களையோ கன்சியூம் பண்ணக்கூடாது. உடம்பை பாதுகாக்கிறதுல அப்படின்னா நம்ம விபச்சார பாவம் தான் பாவம், தண்ணி அடிக்கிறது தான் பாவம், சிகரெட் குடிக்கிறது தான் பாவம், அது மட்டும் தான் பாவம், மிச்சம் எல்லாம் பாவம் இல்லை. நீங்க உங்க உடம்பை எப்பவுமே நீங்க நல்லபடியா பார்த்துக்கணும். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு உடம்பு தந்திருக்காருல்ல, அதுதான் ஆண்டவரோட ஆலயமாவே செயல்படுது. அந்த இடத்த நீங்க பரிசுத்தமா பார்த்துக்கணும். ஒரு சாப்பிட்ற சாப்பாடோ ஒரு எது செய்யறதுனாலும் நம்ம உடம்புக்கு நம்ம தீங்கு விளைவிக்காத மாதிரி கண்டிப்பா நம்ம எடுத்துக்கொள்ளணும். அதே இதில் ஒரு மாதிரி நீங்கள் ஒரு உடம்பே நீங்கள் தான் உங்கள் உடம்பை நீங்கள் ஒழுங்காக பார்த்துக்கிடணும். பரிசுத்தமாக பார்த்துக்கிடுறது நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில இல்லாமல் பூமியோட வாழ்க்கையப்படி நீங்கள் அந்த உடம்பை, ஆண்டவர் நமக்கு தந்த உடம்பை நீங்கள் கண்டிப்பாக நல்லபடியாக பார்த்துக்கணும். அதே மாதிரி நீங்கள் பரிசுத்தமாக ஆண்டவருக்குள்ள பைபிள் வாசிச்சு ப்ரேயர் பண்ணும்போதும் உங்களுக்கு அந்த உள்ளே இருக்கிற அந்த கெட்ட எண்ணங்களோ கெட்ட சிந்தனைகளோ அதுவும் உங்களுக்கு போகும். அதே மாதிரி நீங்கள் வெளியே இருக்கிற அந்த உடம்பையும் சுத்தமாக நீட்டாக நல்லபடியாக ஆண்டவருக்கு உகந்த இதாக நீங்கள் வச்சுக்கணும். ஏன்னா அது இதை தான் ஆண்டவர் ஆலயங்கிறாரு. ஆணோ பெண்ணோ ரெண்டு பேரும் அவங்களோட உடம்பை கண்டிப்பாக பரிசுத்தமாக வச்சே ஆகணும் நல்லபடியாக. அப்போ தான் உங்கள் வாழ்க்கையை ஆண்டவருக்குள்ளே வாழ முடியும். அப்போ தான் உங்கள் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ முடியும். ஆண்டவருக்குள்ளே வாழ்கிறதும் உங்கள் வாழ்க்கையை முதல்ல நல்லபடியாக வாழ முடியும். அதனால் ஆணோ பெண்ணோ தங்களோட உடம்பை பரிசுத்தமாக பாதுகாக்கணும். அதுக்கு நீங்கள் செய்கிறது என்னெல்லாம் நமக்கு தேவையில்லாத காரியங்களை நம்ம விலக்கி நல்ல காரியங்களை நம்ம எடுத்துக்கிடணும். ஒரு சாப்பாட்டுலேருந்து ஒரு பாவம், பெரிய பாவம் வர எதுனாலும் நம்ம வாழ்க்கையில் எது தப்புன்னு தெரிஞ்சு அதை விட்டு நம்ம விலகி போய் அதை விட்டு நம்ம ஆண்டவருக்குள்ளே நல்லபடியாக நம்ம வாழ்க்கையை கொண்டு போய் நல்லபடியாக நம்ம நடத்தினாலே போதும், நம்ம உடம்ப நம்ம பரிசுத்தமாக பார்த்துக்கலாம். இதுதான் இந்த கேள்வியோட பதில். இதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் கேள்விகள் இருக்குது, ஏதாச்சும் பைபிளில் உள்ள வசனங்கள் அர்த்தம் புரியலை, இல்லைன்னா உங்களுக்கு ஏதாச்சும் ஜெபம் பண்ண வேண்டியது இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்க. ஆண்டவர் கிருபையில அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.